இதுவரை ஞானத்துக்காக ஒரு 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 லட்சம் பேர் போராடினாங்க அப்படின்னாங்கன்னா அதில் எங்கோ ஒரு சிலர் தான் ஞானம் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஞான முகாமை பொறுத்தவரையிலும் இது கலந்து கொள்றவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஞானத்துக்கு வராங்க. இவ்வளோ எளிமையாயிடுச்சு. இந்த எளிமை தான் நம்முடைய மைனஸாகவும் இருக்குது.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
மனதோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், மனசு இல்லாமல் நம்ம கிடையாது, மனசுக்குள்ளே தான் நாமளும் இருக்கிறோம். ஆனால் மனசை பற்றி தெரியணும் இல்லையா? அதான் தன்னை அறியும் ஞானம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னா நம்மளே நாம் தெரிந்து கொள்கிறோம். அதுதான் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, மனதின் இயக்கம் இயற்கையான இயக்கம், அது எப்பயுமே பிரவாகமாக இயங்கிட்டு இருக்கு. எதுவுமே தங்குது தங்குவதும் இல்லை, எல்லாமே தங்குதடை இல்லாமல் பிரவாகமாக இயங்கிட்டு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அறிவுக்கு அதை நிர்வாகம் பண்ணக்கூடிய வேலை எதுவும் இல்லை, தகுதியும் இல்லை, வேலையும் இல்லை, எதையும் அப்புறப்படுத்த வேண்டிய வேலையும் கிடையாது. எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. போயிட்டு இருக்கிறத போய் நாம ஏன் அப்புறப்படுத்தணும்? எந்த நெகட்டிவ் எண்ணம் பாசிட்டிவ் எண்ணம் நம்ம எதை வேணாலும் வச்சுக்கலாம். அறிவுக்கு உள்ள வேலை இல்லை, அறிவுக்கு வேலை வெளியே தான். செயல் ரீதியான வேலை மட்டும்தான் அறிவுக்கு இருக்குது. மனதை நிர்வாகம் செய்யும் வேலை அறிவுக்கு கிடையவே கிடையாது. அறிவு அப்படின்னாவே அது பகுத்து பார்க்கக்கூடியது தான். அறிவினுடைய வேலையே என்னன்னா பகுத்து பார்க்கும், எல்லா விஷயத்தையுமே பகுத்து பார்க்கும். அறிவு வெளியே வெளியே பார்க்குதுன்னா இது செல்போன், இது துணி, இது நல்லது, இது கெட்டது, இது வேண்டியவங்க, இது வேண்டாதவங்க, இது செய்யக்கூடியது, செய்யக்கூடாதது, இதெல்லாம் சொல்றது யாரு? அறிவு தான். அந்த அறிவு நம்ம குழந்தையா இருக்கிறப்ப அந்த அறிவு இல்லை, நாளுக்கு நாள் வளர வளர நம்ம அறிவு வந்துட்டே இருக்கு. அதை வச்சு தான் என்ன பண்ணுறோம், இந்த வேலையை இப்படி செய்யணும், இந்த வேலையை இப்படி செய்யக்கூடாது, இப்படி பேசணும், இப்படி பேசக்கூடாது, எல்லாவற்றையுமே பகுத்து பார்க்கக்கூடியது அந்த அறிவோட வேலை. இந்த அறிவு நம்ம மனசுக்குள்ளேயும் போய் ஆராய்ச்சி பண்ணுச்சுன்னா அங்கேயுமே பகுத்து பார்க்கும். என்ன பார்க்கும்? இது கெட்ட எண்ணம், இது நல்ல எண்ணம், இது நல்ல உணர்வு, இது மோசமான உணர்வு, இது பிடிச்சிருக்குது, இது பிடிக்கல, இதை தக்க வச்சுக்கணும், இதை அப்புறப்படுத்தணும். அது போனால் அது வேலையை செஞ்சிடும். அது வேலையை செஞ்சுட்டா என்ன ஆகிடும்? நீ எப்போ ஒன்று கெட்டது நல்லதுன்னு வந்துட்டாவே கெட்டதை பாதுகாக்கணும், நல்லதை அப்புறப்படுத்தணும். சரி, கெட்டதை வந்து அப்புறப்படுத்தணும், நல்லதை பாதுகாக்கணுங்கிற வேலை வந்துடும். ஸோ அறிவு போனால் நமக்கு வேலை வந்துடுது, அறிவு போனால் வேலையே கிடையாது. ஸோ அறிவு வந்து உள்ளே இருந்தால் கூட அது எல்லாமே ஒன்று தான். அறிவு அங்கே வேலை இல்லாமல் சும்மா இருக்கணும், அது அப்படி தான் இருக்கும். நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லைன்னு அறிவு புரிஞ்சுக்கணும். இதைத்தான் எல்லா கோணங்களிலும் நம்முடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி ஐயாவும் கொடுத்துருக்காங்க, நாமளும் எல்லா எல்லா ஆசிரியர்களுமே வந்து ஒரு விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த புரிதலை தான் கொடுத்துருக்கோம். இப்போ இவ்வளோதான் ஆன்மீகமா? ஏங்க எவ்வளோ பேர் முக்காலம் உணர்தல், நாளைக்கு என்ன நடக்குது இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு எவ்வளோ பண்ணுறாங்க, மனசுலேயே வந்து ட்ராவல் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, சாதிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஆன் இதை தாண்டின விஷயம் தானே அப்படின்னு இதை நாம் சந்தேகப்பட்டுட்டு இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குன்னு நினச்சிட்டோம் அப்படின்னோம்னா இது நம்ம ஒர்க் ஆகாது. இதுதான் நம்ம அடைய வேண்டிய புரிதல். இதை தாண்டி ஒன்றும் இல்லைங்கிற முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் இது நமக்குள்ளார வேலை செய்யும். பட் இதை நம்ம புறக்கணிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், இல்லை இதுக்கப்புறம் ஒன்று அடையணும்னு புறக்கணிச்சிட்டோம்னா இது வந்து நமக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது. எத்தனையோ பேர் ஞானமுகாம் வந்துட்டு கூட இதை தாண்டி ஒன்று இருக்குதுன்னு நினச்சி போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மறுபடியும் பழையபடிக்க மாட்டிக்குவாங்க. அப்படி மாட்டக்கூடாது. இதுதான் அடைய வேண்டிய புரிதலுங்கிறத உறுதிப்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வகுப்பு ஐயா எடுக்க போகிறாங்க. இதுதான் வந்து உறுதி, ஞானத்தை உறுதிப்படுத்தி கொள்ளுதல். இதனுடைய பற்ப ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா, இதுவரை ஞானத்துக்காக ஒரு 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 லட்சம் பேர் போராடினாங்க அப்படின்னாங்கன்னா அதில் எங்கோ ஒரு சிலர் தான் ஞானம் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஞான முகாமை பொறுத்தவரையிலும் இது கலந்து கொள்றவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஞானத்துக்கு வராங்க. இவ்வளோ எளிமையாயிடுச்சு. இந்த எளிமை தான் நம்முடைய மைனஸாகவும் இருக்குது. இதுதான் ப்ளஸ், இதுதான் மைனஸ். ப்ளஸ் என்ன, வந்தவங்க எல்லாரும் என்லைட்மெண்ட் ஆகலாம். மைனஸ் என்ன, சிம்பிளாக இருக்கிறதுனால தவற விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாரிச்சீங்கன்னா ஈஸியாக செலவு பண்ண மாட்டீங்க. ஈஸியாக கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க, நீங்களும் ஈஸியாக வீண் செலவே பண்ணிடுவீங்க. அது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல, அதனால ஈஸியாக தவற விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இதை எப்படி உறுதிப்படுத்துறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இருக்கிறதுலேயே உயரமான இடம் எது? எவரெஸ்ட், இமயமலையினுடைய உச்சி. அங்கே போகணுன்னு ஒரு நூறு பேர் டிராவல் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. எல்லா வயசை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசுலேருந்து இந்த ஆண்டு எழுபது எண்பது வயசு வரலும் நபர்கள் கிளம்புறாங்க. நூறு பேர் ஒன்றா கிளம்புறாங்க. போகிறதுக்கு கொஞ்சம் படி ஏறினோடனே எண்பது வயசுக்காரங்களாம் என்னால் முடியாதுப்பா, நான் இன்னும் ஒரு நாள் உயிரோடு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நின்றுக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே கால் வலிக்குதுன்னு முடியல, இன்னொரு பத்து பதினஞ்சு பேர் நின்றுக்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனோடனே அங்கே ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும், காற்று ஈஸியாக சுவாசம் பண்ண முடியலன்னு பாதி பேர் நின்றுக்குவாங்க. அதில் விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போகிற வழியில் ஒரு ஒரு பெரிய புயல் வரத்துக்கோ இல்லை பெரிய அருவி வந்து அடிச்சுட்டு போகிறதுக்கோ எல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதுல எல்லாம் தாண்டி எல்லா சில பேர் அங்கேயே தங்கிடுவாங்க. இது மாதிரி என்னால் இறங்குறதுக்கும் பயமாக இருக்குது, ஏறுறதுக்கும் பயமாக இருக்குது, அப்படியே தங்கிறவங்களும் இருப்பாங்க. இதெல்லாம் கடந்து ஒரு பத்து பேர் மேலே போவாங்க. பத்து பேர் போனவங்க போய் எவரெஸ்ட்டை அச்சீவ் பண்ணி நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி நினைப்பாங்க அவங்க? எவ்வளோ பெரிய விஷயம், நூறு பேர்த்துல நம்ம பத்து பேர் தான் வந்திருக்கிறோம். இந்த பத்து பேர் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக நினைப்பாங்க, இந்த இடத்துல வந்து அடைஞ்சிட்டோம், இது சாதாரண விஷயம் இல்லை. அந்த இடத்தோட பெருமை உங்களுக்கு தெரியும். ஆ, என்ன பெரிய உயரம், இந்த இடத்துக்கு வந்து எவ்வளோ நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் வந்திருக்க முடியும், இவ்வளோ இவ்வளோ பேர் வரத்துக்கு லக்கு இல்லை, நமக்கு தான் லக்கு இருக்குது, நம்ம வந்திருக்கோம்னு நினச்சி பெருமையாக பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ நம்ம இருபது பேர் இங்கே இருக்கிறோம். நாம் என்ன பண்ணுறோம், நம்மளை வந்து நமக்கு ரெண்டு ஹெலிகாப்டர் வர வச்சிடறோம். ஆளுக்கு பத்து, ஆளுக்கு ஒரு ஹெலிகாப்டருக்கு பத்து பேர், ரெண்டு ஹெலிகாப்டர். டிஃபன் சாப்பிட்டீங்களா, டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா, ஹெலிகாப்டர்ல ஏறுங்க அப்படிங்கிறோம். நீங்கள் ஏறி உட்காந்துட்டீங்க, ஸ்டார்ட் அப்படின்னா ஹெலிகாப்டர் மேலே போய் இந்த எவரெஸ்ட்டில் போய் அந்த பத்து பேர் இருக்கிற இடத்துக்கு போய் நம்ம இறங்குறோம். பார்ப்பாங்க, இன்னும் இவங்க பார்ப்பாங்க, இந்த பத்து பேர் இந்த இருபது பேர் வராங்கல்ல, இந்த இருபது பேர்ல வயசானவங்களும் இருப்பாங்க, சின்ன பசங்களும் இருப்பாங்க. நம்ம எப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இவங்களும் எப்படி வந்தாங்க, அது இந்த வயசுல ஏறி வந்துருக்காங்க, நம்மளும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பாங்க. நமக்கு என்னன்னா ஒரு ட்ரிப், ஏற்கனவே பத்து இடத்த பார்த்துட்டோம், இது பதினாறாவது இடம். இங்கே வந்து ஒரு ஜாலியாக பார்த்துட்டு what is next, எங்கே போகலாம், அடுத்து எங்கே போய் பார்க்கலாம்னு கேள்வி கேட்போமே தவிர அந்த இடத்தோட அருமை நமக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா அந்த பத்து பேர் பட்ட கஷ்டம் நம்ம படல. அந்த பத்து பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு தொண்ணூறு பேர் வேற வழி இல்லாமல் பாதியில் நின்று இவங்க மட்டும் வந்திருக்காங்க. இவங்களுக்கு அந்த அருமை தெரியுது. அவங்க இங்கே இந்த இடத்த வெட்டக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நாம் என்ன நினைப்போம், அடுத்து என்னப்பா மதியம் லஞ்ச் எங்கே இருக்குது, இங்கே தான் உணவு இருக்கா, இல்லை வேற வேற எங்கேயா போக போகிறோமா, ஹோட்டல் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சோம். ஏன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் வந்து சேர்ந்த இடம் ஒன்று தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த பத்து பேர் எங்கே வந்திருக்காங்களோ அங்கே தான் நம்ம இருபது பேர் நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் அதனோட அருமை மட்டும் நமக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ இது ஈஸியாக நழுவ, அந்த அருமையை உணராமல், அது முக்கியத்துவம் உணராமல் நாம் நழுவ விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை புரிஞ்சிட்டோம்னு வச்சுங்க, இந்த பத்து பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, நூறு பேர்த்துல இந்த பத்து பேர் வந்திருக்காங்க. உண்மையில நூறு பேர்த்துல ஒருத்தர் தான் வந்திருப்பாங்க. நான் உதாரணம் பத்து பேர் வந்திருக்காங்க, இந்த இடத்துல நம்ம வந்திருக்கிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா சேம் சேம் பிளேஸ் வந்துட்டோம், நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா சந்தோஷப்படுவோம்ல, ஓ நாம அப்படின்னா இதுதான் ரொம்ப முக்கியமான இடம் நம்ம தெரிஞ்சுக்கோம்ல. அது மாதிரி இதுவரை ஞானம் அடைஞ்சவங்களாம் சாதாரணமாக அடையல. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தன்னுடைய முயற்சியெல்லாம் தோல்வி அடைஞ்சு ஒரு கையேறு நிலையில வந்து சேர்ந்திருக்காங்க, அந்த சரணாகதி அடைஞ்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு நாம் என்ன பண்ணிருக்கோம்னா, புரிதல் மூலமா அறிவை கொண்டு உள்ள ஒன்றும் பண்ண முடியாது, அது எப்பயுமே சக்சஸ் நடக்காது, அது தானாக தான் இயங்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க பல ஆண்டுகள் போராட்டத்துக்கு அப்புறம் அந்த நிலையை வந்து நம்ம மூணு நாள்ல வந்திருக்கிறோம். ஸோ ரெண்டும் ஒரே நிலை. இப்போ புத்தருக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லைன்னா, புரிதலை பொறுத்தவரை ஞானத்தை பொறுத்தவரை புத்தருக்கும் நாமளும் ஒன்று தான், ரமணரும் நாமளும் ஒன்று தான், ஜேகேவும் நாமளும் ஒன்று தான், எல்லா ஞானிகளும் நாமளும் ஒன்று தான், ஐயாவும் நாமளும் ஒன்று தான். இந்த இங்கே புரிஞ்சுக்கிட்டா யாருமே தன்னோட முரண்படுறதில்லை. தான் எனக்குள்ள நான் ஓகே பண்ணிக்கிட்டேன், வெளியே நான் எல்லா வேலையும் வெளியில் எனக்கு சில நாலேஜ் இருக்கும் இல்லாமல் இருக்கும், ஆனால் எனக்குள்ளார நான் எந்த சண்டையும் போடுறதில்லை, எனக்குள்ள நான் போராடுறதில்லை, என்ன நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். அப்படிங்கிறப்ப வந்து எல்லாமே ஒன்று தான். இதை நம்ம இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அவங்க புத்தர் பிரபலம் நினைச்சிருக்காரு, நாம அடையல, அவ்வளோதானே தவிர மற்றபடி அவருடைய நிலை நம்ம நிலை ஒன்றுதாங்கிறத மட்டும் நம்ம முடிவெடுத்துக்கணும்.
நம்ம அந்த நிலையில தான் இருக்கிறோம்னு தெரிஞ்சிட்டோம்னா இதை நழுவ விட மாட்டோம். இந்த புரிதலை நம்ம வந்து நழுவ விட மாட்டோம். அந்த நிலைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்காக தான் இந்த வகுப்பு வந்து ரொம்ப முக்கியமான வகுப்பாக இருக்குது. எப்படி முதல் வகுப்பு நம்ம ரொம்ப முக்கியம் சொல்லணும், அது மாதிரி பல மடங்கு இது முக்கியமானது. இந்த புரிதலில் கூட ஒன்று ரெண்டு சந்தேகம் இருக்கலாம், ஆனால் இதை தான் புரிஞ்சு கொள்ள வேண்டிய புரிதலை தாண்டி ஒன்று இல்லைங்கிற முடிவுக்கு நம்ம வந்தே ஆகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, நாம் எல்லாரையும் ஞானிகள் ஞானிகள் அப்படிங்கிறோம். உண்மையில் அவங்க முக்தர்கள்னு தான் சொல்லணும். ஏன்னா அவேக்கனிங்னு ஒரு வார்த்தை இருக்கு. என்லைட்மெண்ட்டுக்கு, இந்த லிபரேஷனுக்கு அவேக்கனிங்னு ஒரு வார்த்தை இருக்கு. அவேக்கனிங்னா என்னன்னா திடுக்கிட்டு விழித்தல். அவங்க தூங்கிட்டு இருந்தவங்க சடான ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை ஒரு சத்தம் கேட்டோ இல்லை ஒரு சூழ்நிலையில டக்குன்னு விழிச்சிட்டாங்க. விழிச்சு அவங்க ஞானத்துக்கு முக்திக்கு வந்துட்டாங்க. நம்ம ரிலாக்ஸாக அப்படி அவங்களுக்கு டக்குன்னு அவங்களுக்கு சிரமப்படுத்தாமல் காலை லைட்டாக தேய்ச்சி விட்டு அப்படி மெதுவாக சத்த மெதுவாக எழுப்பி ரிலாக்ஸாக கண்ணை திறக்கிறோம். இது திடுக்கிட்டு விழிக்கல, நம்ம ரிலாக்ஸாக கண்ணை திறக்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து அவங்க திடுக்கிட்டு விழிச்சதுனால எப்படி விழிச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. முக்திக்கு வந்துட்டாங்க, எப்படி வந்தான்னு அவங்களுக்கு தெரியல. நம்ம வரத்துக்கான வழியும் தெரிஞ்சு வந்திருக்கோம். அந்த அந்த வரத்துக்கான வழி தான் ஞானம். நம்ம வந்து ஞானத்தின் மூலமா முக்தி அடைஞ்சிருக்கோம், அவங்க நேரடியாக முக்திக்கு வந்திருக்காங்க. அதனால அவங்களால கம்யூனிகேட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க ஈஸியாக மற்றவங்களுக்கு கம்யூனிகேட்டும் பண்ணலாம். நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், அது அவங்களுடைய திறமை. சொல்றதுங்கிறது அவங்களுடைய திறமை. நீங்கள் ஈஸியாக வந்து இது வந்து அங்கே ஒன்றும் இல்லைங்கிறத இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு உதாரணம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி நீங்கள் ஒரு உதாரணம் புதுசாக கூட கண்டுபிடிக்கலாம். இங்கே வேலை இல்லைன்னு கண்டுபிடிக்கணும், அதுதான். அது எப்படி வேணால் கண்டுபிடிக்கலாம். அதை நான் வந்து நாம் எல்லாருமே மற்ற ஞானிகளுக்கு ஈக்குவலாக இருந்தாலும் கூட அதில் ஒரு சிறப்பு என்னன்னா ஞானத்தின் மூலம் விடுதலை அடைஞ்சிருக்கோம். அப்போ அந்த ஞானத்தை வந்து நம்மளால் மற்றவங்களுக்கு கம்யூனிகேட்டும் பண்ண முடியும். இவ்வளோ ஒரு தகுதி நமக்கு ஐயா வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த உறுதிப்படுத்திக் கொள்ளுதல் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. அதான் பையன் வந்து வகுப்பு எடுக்க போகிறாங்க. இந்த வகுப்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நாம் பெற்ற ஞானம் தான் நம்ம அடைய வேண்டிய புரிதல். இதை தாண்டி ஒன்றும் இல்லைங்கிற முடிவுக்கு நம்ம கண்டிப்பாக வந்தே ஆகணும். வந்தால் தான் நம்ம இந்த நழுவ விட மாட்டோம். ஓகேங்களா?
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.